Bigg Boss season எயிட்டோட டே நைன்டி சிக்ஸ் நேற்று எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, மார்னிங்கில் வந்து டான்ஸ் எல்லாம் இல்லைப்பா, எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆனதே வந்து ஆக்டிவிட்டியிலேருந்து தான் ஆரம்பிச்சது. நேற்று ஸ்டார்டிங் எங்கே இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சௌந்தர்யா வந்து ஜாக்லினை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டு இருந்தா வர்ஷினிக்கிட்டேயும் அருணாக்கிட்டேயும். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவள் வந்து அவள் சமைக்கிறது அவள் தான் செய்யணும், அவள் தான் ரூல் போடுறா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவள் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற ஒரு விஷயத்தை வச்சு எல்லாத்தையும் வந்து டார்கெட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்ருக்கிறா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தா. அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு நல்லாவே இல்லை. ஏம்மா, அந்த பொண்ணு உன்னை ஃப்ரெண்டாக எவ்வளோ நினச்சிட்டு இருக்குது, நீ வந்து இப்படி பேசுகிறது சரியா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதுக்கடுத்து தான் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடிய ஆட்டம் என்ன டாஸ்கில் வந்து ஜாக்லின், முத்துக்குமரன் இவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் போச்சு. அதெல்லாம் பார்க்குறதுக்கு முத்துக்குமரனோடதெல்லாம் பார்க்குறதுக்கு வந்து ஃபன்னாகவே போச்சு. தீபக்கோடது ரஜினி பாட்டில் பா படையப்பா படத்தோட பாட்டு கிக்கு ஏறுதே சாங் வந்து அந்த சாங்க்கு அவர் பர்ஃபார்ம் பண்ணார். அவரோட பர்ஃபார்மன்ஸ் ஸ்வாகாக தக்கா சூப்பராகவே இருந்தது, மாசாக இருந்தது. கிச்சனில் அருண் ஒர்க் பண்ணதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனையாக ஆச்சுப்பா. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நேற்று எபிசோடில் வந்து, அதாவது முந்தா நேற்று எபிசோடில் வந்து சௌந்தர்யா வந்து ஹெல்ப் பண்ணுறேன், நான் வந்து முட்டை போடுறேன் எல்லாத்துக்கும் அப்படின்னு சொன்னப்போ வந்து ஜாக்லின் வேணான்னு சொன்னனால வந்து பெரிய பிரச்சனையாச்சு அவங்க ரெண்டு பேருக்கும். அந்த பிரச்சனையை வச்சு இந்த இப்போ வந்து அருண் வந்து ஹெல்ப் பண்ண போய் கிச்சன் டீமில் வந்து குக்கிங்க்கு வந்து கட் பண்ணிட்டு தான் இருந்தார். அது ஹெல்ப்பு வந்து சமையலே பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி வர்ஷினி போய் வெளியே சொல்ல, அது வந்து எக்ஸ்பிளைன் பண்ணங்காட்டி வந்து ஜாக்லின் வந்து வெளியே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணங்காட்டி எல்லார்ட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டி வந்து அது வந்து ஹெல்ப்பாக தான் பண்ணியிருக்கான், அதுவும் வந்து வெஜிடபிள்ஸ் தான் கட் பண்ணி கொடுத்துருக்கான், அது வந்து ப்ராப்ஸ் தான், குக்கிங்கே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு இதில் போயிடுது. ஸோ அவள் பண்ணது, வர்ஷினி பண்ணது வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கு தீபக் வந்து இந்த கொளுத்தி போடுறது வேறு மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணியிருக்கலாம், செட் ஆகிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதில் அதுக்கு ஹர்ட் ஆகி உள்ளே போய் உட்காந்து அழு அழுது அழுது அவர் என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாரு, அவரை எக்ஸ்போஸ் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தா, தேவையில்லாமல் பண்ணுறியாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. வர்ஷினி அவளோட பேரை உள்ளே வந்து அவளே கெடுத்துக்கிட்டா. ஏதோ வந்து ட்ரை பண்ணால் சண்டே மூட்டி ஒன்றுன்ட்டு, ஆனால் வந்து அது என்னாச்சு அப்படின்னு பார்த்தோன்னா பேக் ஃபயர் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் வர்ஷினிக்கே பேக் ஃபயர் ஆயிடுச்சு. வெளியே வந்து தீபக்கிட்ட கத்திகிட்டு இருந்தா, ஆனால் அதை அவர் கூலாக ஹேண்டில் பண்ணி அந்த அந்த சுச்சுவேஷனே வந்து அவருக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டாரு. அது பார்க்குறதுக்கு நல்லாவே இருந்தது. ஜாக்லினையும் சௌந்தர்யாவும் உட்கார வச்சு பேசி ஏதாவது சரி பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. வீட்டில் இருக்கிற ரவீந்தர், ஜாக்லினோட சப்போர்ட்டரான அந்த ரயான் பையன்லாம் வந்து ட்ரை பண்ணான். ஆனால் வந்து அவங்க திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டே தான் இருந்தாங்க. இன்றைக்கி எபிசோடோட கிளைமேக்ஸில் வந்து லாஸ்ட்டில் வந்து ரெண்டு பேர் தனியாக உட்காந்து பேசி சரி பண்ணிட்டாங்க அப்படின்னாலும் அவங்க ரெண்டு பேரும் வந்து இதுக்கப்புறமா வந்து ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ளே இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ இவங்க ரெண்டு பேர் அடிச்சுக்கிறது நல்லா இல்லை. சௌந்தர்யா கொஞ்சம் ஓவராக தான் பண்ணுறாளோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஜாக்லின் ஒரு உண்மையான ஒரு அன்பை காட்டினாலும் வந்து அதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இந்த கேமுக்குள்ளே வந்து அது வேணாம் அப்படிங்கிறத சொல்லிட்டா கூட பரவாயில்ல.
அதை வந்து பின்னாடி போய் தப்பு பேசுகிறது, அவள் வந்து இப்படி வந்து பண்ணுறான் அப்படி பண்ணுறான் அப்படின்னு பேசுகிறதெல்லாம் வந்து நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை வந்து கடைசியாக வந்து பேசி முடிச்சிட்டாங்க. இருந்தாலும் வந்து ஜாக்லின் பண்ணதை கம்பேர் பண்ணுறப்போ வந்து சௌந்தர்யா பண்ணுறது கொஞ்சம் ஓவராக தான் இருக்கும். ஐ மீன் வந்து சண்டையில் பேசுகிற வேர்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஓவராக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ரொம்ப ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் எப்படி தான் இந்த பொண்ணை இவ்வளோ நாளாக வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் புரியவே மாட்டேங்குது. சண்டை போட்டுக்கிட்டாலும், எவ்வளோ வந்து அரகண்டாக நடந்துக்கிட்டாலும், எவ்வளோ திமிராக நடந்துக்கிட்டாலும், இரிட்டேட் பண்ணுற மாதிரி நடந்துக்கிட்டாலும் ஓட்டு போட்டு வச்சுருக்கிறாங்க. பிஆர் டீம் பயங்கரமாக வெளியே வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது புரியுது. நீங்கள் என்ன சொல்கிறீங்க இதை பற்றி? சௌந்தர்யாவோட பிஆர் டீமை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அவங்களுக்கு வந்து ஆர்கானிக்காக தான் ஓட்டு வருதா, இல்லை பிஆர் டீம்னால தான் வந்து ஓட்டு வருதா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்படி தான்ப்பா நேற்று எபிசோட் இருந்தது. நேற்று எபிசோட் வந்து கொஞ்சம் மொக்கையாக தான் போச்சு. இன்றைக்கி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போதா? வீக் டேஸில் முடிஞ்சிருச்சு, வீக்கெண்டு. இன்றைக்கி ஒரு எவிக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி வாய்ப்பு இருந்து அப்படின்னா பவித்ரா வெளியே போகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இன்றைக்கி எபிசோட், சனிக்கிழமை எபிசோட் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.